வணக்கம் நேயர்களே, விநாயகருக்கு பூஜை போட்டோம். இந்த விநாயகர் நானே செஞ்சது என் கையால். நான் வேலை செய்கிற இடத்துல பண்ணியிருக்கேன் இந்த விநாயகரை. ரொம்ப வருஷம் ஆச்சு இது பண்ணி. வருஷம் வருஷம் பூஜை போடுவேன். அது வீடியோ கூட போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது, அதுக்கோசரம். விநாயகர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் விநாயகரை செஞ்சேன். அது கரெக்டாக உக்காந்துட்டார். அரச மரமும் இருக்குது அங்கே பின்னாடி, பெரிய மரம், ஒரு வேப்ப மரமும் இருக்குது. எல்லாம் சூப்பராக அமைஞ்சு உக்காந்துட்டார் அந்த இடத்துல. வணக்கம் உறவுகளே.